அனைவருக்கும் வணக்கம். This is Doctor Hariharan, Director, Doctors Hariharan's Professors Academy, unit of Thendral I A S Academy. நம்ம நீண்ட காலமாக எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு இப்போ வந்திருக்கு. ஸோ UGC NET exams அப்படிங்கிறது இப்போ கால்ஃபர் ஆகியிருக்கு. ஏற்கனவே எக்ஸாம் டேட்டு சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் எப்போ நோட்டிஃபிகேஷன் வரும் அப்படிங்கிற மாதிரி நம்ம we are waiting. So இப்போ அதற்கான பதில் கிடச்சிருக்கு. ஜூன் டுவெண்ட்டியத் அப்படிங்கிறது நேற்றைய தினம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, UGC NET அப்படிங்கிற எக்ஸாம்ஸோட அனௌன்ஸ்மெண்ட் நோட்டிஃபிகேஷன் அனுப்பியாச்சு. ஸோ இதில் ரொம்ப முக்கியமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இந்த UGC NET எக்ஸாம்ஸில் என்ன சார் புதுசு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதுதான் முதல் முறையாக ஓஎம்ஆர் அப்படிங்கிற மாதிரி வைக்க போகிறாங்க. ஸோ ஆல்ரெடி இருந்தது, இப்போ மறுபடியும் என்ன கொண்டு வராங்க, ஓஎம்ஆரில் கொடுக்கணும்னு சொல்லிட்டு. அது என்னங்க ஓஎம்ஆர் அப்படிங்கிறது? ஸோ ஆல்ரெடி வந்து சிபிடி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டு தான் இருந்துகிட்டு இருந்தது. இப்போ கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் அப்படிங்கிறத இப்போ மறுபடியும் மாற்றி என்ன பண்ணுறாங்க, மறுபடியும் நமக்கு வந்து ஓஎம்ஆர் ப்ராக்டிஸ் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வராங்க. இப்போ நம்ம டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ் இந்த மாதிரிலாம் எழுதுகிறோம் இல்லையா, இப்போ இந்த யூஜிடிஆர்பி இந்த மாதிரி எக்ஸாம்ஸ்லாம் எழுதுனாங்க இல்லையா. ஸோ அதுபோல் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால், இப்போ நமக்கு மறுபடியும் நமக்கு வந்து ஓஎம்ஆர் அப்படிங்கிறதுல கொண்டு வந்துட்டாங்க அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த இதில் ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி சிங்கிள் டே எக்ஸாம், ஒரே நாளில் எக்ஸாம் நடத்துகிறாங்க. ஸோ இதற்கான எக்ஸாம் டேட் அப்படிங்கிறது நம்ம எப்போ அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், நமக்கு அனௌன்ஸ்மெண்ட்ஸ் கொடுத்துட்டாங்க. ஸோ ஜூன் மாதம் அப்படிங்கிறது சிக்ஸ்டீன்த்து நமக்கு வந்து எக்ஸாம் டேட்டு அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ ஜூன் மாதம் சிக்ஸ்டீன்த்தில் நமக்கு எக்ஸாம் டேட் அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ சரியாக யாரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா, நான் UGC NET எக்ஸாம்ஸ் அப்படிங்கிறது, ஸோ நான் ஜேஆர்எஃபோட எஸ்ஆர்எஃபோட நான் படிக்கணும்னு ஆசைப்பட்றவங்க, இல்லை நான் வந்து ஒரு பிஹெச்டி குவாலிஃபிகேஷனுக்காக படிக்கணும்னு நினைக்கிறவங்க, இல்லை நான் வந்து ஒரு அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்காக படிக்கணும்னு ஆசைப்பட்றவங்க, நீங்கள் இப்போ இருந்து படித்தா கூட ஸோ இம்மீடியட்டாக நீங்கள் அப்ளை பண்ணிடுங்க. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தகவல். முதல் முறையாக என்ன பண்ணுறாங்க, மீண்டும் கொண்டு வர்றாங்க UGC NETல. ஸோ ஓஎம்ஆர் அப்படிங்கிறது. ஸோ என்னையிலேருந்து ஓப்பன் ஆகிருக்கு அப்படின்னா டுவெண்ட்டித் ஏப்ரல் அப்படிங்கிறது நேற்றைய தினத்திலிருந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க. இதுக்கான லாஸ்ட் டேட் அப்படிங்கிறது வந்து மே லெவன் அப்படிங்கிறது சொல்லியிருக்கிறாங்க. மே லெவன் அப்படிங்கிறதுலேருந்து மே டுவெல் அப்படிங்கிறது up to eleven fifty P M வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கான உங்களுக்கு ஜென்ரல் அன்ரிசர்வ் கேட்டகரிக்கு ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா ஃபீஸ் சொல்லியிருக்கு. ஸோ எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் அப்படிங்கிறவங்களுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ரிசர்வ் கேண்டிடேட் எல்லாருக்குமே த்ரீ டூ ஃபைவ் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது schedule caste, schedule tribe, persons with disability இவங்க எல்லாருக்குமே transgender including three twenty five அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறத பாருங்கள். Date of examination ஸோ சிக்ஸ்டீன்த்து ஜூன் சொல்லியிருக்காங்க. இந்த ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இது நீங்கள் செட் எக்ஸாமுக்கும் இதே சிலபஸ் தான். மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டி நமக்கு வந்து ஜூன் அந்த மாதிரி இருக்கக்கூடிய நான்காம் தேதி எக்ஸாம் வைக்கிறாங்க. அதுக்கும் அதே மாதத்தில் அடுத்து ஒரு பன்னிரெண்டு நாள் கழித்து நெட் எக்ஸாம். அப்போ ஒரே நீங்கள் செட் எக்ஸாம் பாஸ் பண்ணிக்கலாம், நெட் எக்ஸாம் பாஸ் பண்ணிக்கலாம். ஒருவேளை இதை கேட்டுட்டு இருக்கவங்க நீங்கள் பிஎடு பிஜி டிஆர்பி எழுதக்கூடியவங்களாக இருந்தாலும் சேம் சிலபஸ். அப்போ ஒரு கல்லில் மூன்று மாங்காய் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். அதே மாதிரி டிஆர்பி எக்ஸாம்ஸு, காலேஜ் டிஆர்பி அப்படிங்கிறது வந்து இப்போது நாலாயிரம் போஸ்ட்டுக்கு கொடுத்துருக்குறாங்க இல்லையா? அதுக்கும் நம்ம வந்து படிச்சுக்கலாம். அப்போ நம்ம செட்டுக்கும் படிச்சுக்கலாம், நெட்டுக்கும் படிச்சுக்கலாம், பிஜி டிஆர்பிக்கும் படிச்சுக்கலாம், காலேஜ் டிஆர்பிக்கும் படிச்சுக்கலாம். ஸோ இந்த ஒரு அருமையான வாய்ப்பு மிஸ் பண்ணிடாதீங்க. முதல் முறையாக இது வந்து ஓஎம்ஆர் அடிக்கிறதுனால நீங்கள் வந்து பயந்துட வேண்டாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் டைம் மேனேஜ்மெண்ட் மட்டும் நம்ம முக்கியமாக பார்த்துக்கிறணும். ஏன்னா நம்ம வந்து கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாம்ஸ் அப்படின்னு சொன்னால் ஜஸ்ட் ஒரு கிளிக் பண்ணிவிட்டு வேகமாக போயிருப்போம். ஆனால் இது வந்து ஓஎம்ஆர் அப்படிங்கிறதுனால ஒன்ஸ் நீங்கள் ஷேர் பண்ணுறதுனால கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். ஸோ அதுக்கும் நம்ம வந்து மோர் ப்ராக்டிஸ். இப்போ நம்ம அகாடமியில் வந்து பார்த்திங்கன்னா U P S C exam, T N P S C exam, bank, S S C, R R B எல்லாத்துக்குமே நம்ம வந்து கம்ப்ளீட்டாக ஓஎம்ஆர் ப்ராக்டிஸ் கொடுக்கறதுனால நம்ம ஸ்டூடெண்ட்ஸுக்கு இது ஒன்றும் பெரிய வித்தியாசமாக தெரியாது. ஸோ நம்ம கம்பல்சரி அந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்ன சார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதில் நமக்கு தேவையான விஷயம் அப்படிங்கிறது இது உங்களுக்கு தெரியும். ஸோ பேப்பர் வந்து டூ பேப்பர்ஸ் அப்படிங்கிறது இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ எப்போவுமே UGC NET அப்படின்னு சொன்னாவே ரெண்டு பேப்பர் இருக்கும். ஸோ அதை விட முக்கியமானது என்ன சார் அப்படின்னா, இதில் மூணு கேட்டகரிஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு கேட்டகரி அப்படிங்கிறது ஜேஆர்எஃப் அப்படிங்கிற ஒரு கேட்டகரிக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். செகண்ட் கேட்டகரி அப்படிங்கிறது நீங்கள் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் அப்படிங்கிற மாதிரி இருந்துக்கலாம். தேர்டு கேட்டகரி வந்து only for admission to P H D only அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா இப்போ வந்து சொல்லிட்டாங்க, பிஹெச்டி எப்படி பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நெட் எக்ஸாம்ஸ் அப்படிங்கிறது அந்த மார்க்கை வச்சு தான் நாங்கள் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதுவும் முக்கியமானது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஸோ அடுத்தாப்புல மிக முக்கியமானது இது வந்து எல்லாமே அப்ஜெக்டிவ் டைப் அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கொஷின் தான். So we have two papers. Paper one அப்படிங்கிறது வந்து ஸோ ஹண்ட்ரட் மார்க்கு, பேப்பர் டூங்கிறது டூ ஹண்ட்ரட் மார்க். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா each question carries two marks. First பேப்பரில் fifty questions will be asked, each question carries two marks, so hundred marks எழுதுவோம். செகண்ட் பேப்பர் அப்படிங்கிறது வந்து hundred questions will be asked, each question carries two marks, so two hundred marks அப்படிங்கிறதுக்கு எழுதுவோம். ஸோ டைம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி மினிட்ஸ் அப்படிங்கிறது. ஸோ ஒன் எயிட்டி மினிட்ஸ் அப்படிங்கிறப்ப த்ரீ ஹவர்ஸ் அப்படிங்கிறது டெஸ்ட்டு. ஸோ டைம் மேனேஜ்மெண்ட்டில் இங்கே ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஸோ நல்ல ஒரு எக்ஸாம்ஸ் அப்படிங்கிறத நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ ரொம்ப முக்கியமானது. ஸோ இப்போ இருந்து நீங்கள் படிக்க ஆரம்பித்தா கூட சூப்பராக படிக்கலாம். இந்த வீடியோவில் நம்ம முக்கியமாக UGC NET கால்ஃபார் ஆகிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்கோம். ஸோ முதல் முறையாக என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஸோ சிபிடி அப்படிங்கிறத, ஸோ கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் அப்படிங்கிறத மாற்றிண்டு மறுபடியும் என்ன பண்ணியிருக்காங்க சார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நமக்கு ஓஎம்ஆர் அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்கிறாங்க. ஒரே நாளில் டெஸ்ட் நடத்துகிறாங்க, அது முக்கியம். முன்னாடி சிபிடியில் நடத்தும் போது வைக்கும்போது என்ன சொல்லியிருப்போம், ஸோ வெவ்வேறு நாளில் நடத்துவாங்க. இப்போ ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, இப்போ நான் வந்து மேனேஜ்மெண்ட்டுக்கும் நான் அப்ளை பண்ணியிருக்கேன், நான் வந்து காமர்ஸும் அப்ளை பண்ணியிருக்கேன். ஏன்னா ரெண்டும் மோரார்லெஸ் ஈக்குவலாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு யூனிட் அப்படிங்கிறது காமர்ஸுக்கு இருக்குன்னா அதில் வந்து ஒன்பது யூனிட் அப்படிங்கிறது மேனேஜ்மெண்ட்டில் கவர் ஆகும். அப்படி மேனேஜ்மெண்ட்டில் கவர் ஆகும்போது நான் ஒரு முறை மேனேஜ்மெண்ட் பாஸ் பண்ணி வச்சுக்குவேன், ஒரு முறை காமர்ஸ் பாஸ் பாஸ் பண்ணி வச்சுக்குவேன். சில பேர் இங்கிலீஷாக இருப்பாங்க, எஜுகேஷன் முடிச்சிருப்பாங்க, இங்கிலீஷுக்கும் படிச்சுக்குவாங்க, எஜுகேஷனுக்கும் படிச்சுக்குவாங்க. ஆனால் இந்த முறை நீங்கள் எந்த பாடம் உங்களுக்கு அவசியமாக இருக்கிறதோ, எந்த பாடம் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்கோ அந்த பாடத்தை நீங்கள் படிச்சீங்கன்னா ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா ஒரே நேரத்தில் நீங்கள் ரெண்டு எக்ஸாம் எழுத முடியாது. அட் the time வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக எல்லாத்துக்கும் ஒரே நேரத்தில் டெஸ்ட் வைக்கிறாங்க. ஸோ எல்லாத்துக்கும் ஒரே நேரத்தில் டெஸ்ட் வைக்கிறதுனால நம்ம கம்ப்ளீட்டாக என்ன பண்ணலாம், எந்த பாடம் நமக்கு ரொம்ப முக்கியமான பாடமாக இருக்குதோ அந்த பாடத்தை நம்ம வந்து கவனம் எடுத்து படிக்கலாம். ஸோ டைம் மேனேஜ்மெண்ட் எடுத்து படிங்க. ஸோ செட் எக்ஸாம்ஸ் அப்படிங்கிறது ஜூன் நாலாம் தேதி இருக்குது. அதை எழுதிட்டு அடுத்த பன்னெண்டு நாள் கழித்து நம்ம வந்து நெட் எக்ஸாம்ஸ் அப்படிங்கிறத நம்ம எழுத ஆரம்பிச்சிடலாம். அடுத்து ஒரு மாதத்தில் ஆகஸ்ட்டு அப்படிங்கிறது நாலாம் தேதி நமக்கு காலேஜ் டிஆர்பி வந்துடுது. அடுத்தாப்புல பிஜி டிஆர்பி வந்துடும். ஸோ நீங்கள் Tamil or English or commerce or economics or history or geography, நீங்கள் எந்த சப்ஜெக்டாக இருக்கீங்களோ ஒரு நேரம் நீங்கள் பேப்பர் டூ நல்லா படிச்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக செட்டு கிளியர் பண்ணலாம், நெட்டு கிளியர் பண்ணலாம், காலேஜ் டிஆர்பிக்கு ப்ரிப்பேர் ஆகலாம், ப்ளஸ் பிஜி டிஆர்பி. இந்த முறை அரசு வேலை போவதற்கு உங்களுக்கு அருமையான ஒரு வாய்ப்பு. நம்முடைய தென்றல் ஐஏஎஸ் அகாடமி செட்டு நெட்டுக்கு பிரத்யேகமாக ஒரே அந்த மாதிரி இருக்கக்கூடிய கோச்சிங் அந்த ஃபீலை ரெண்டுமே நம்ம கொடுக்குறோம். செட்டும் கொடுக்குறோம், நெட்டும் கொடுக்குறோம். அதேபடி நீங்கள் காலேஜ் டிஆர்பிக்கும் படிச்சுக்கலாம், டிஆர்பிக்கும் படிச்சுக்கலாம். ஸோ இந்த விஷயத்தை உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய தென்றல் ஐஏஎஸ் அகாடமியோட இந்த பதிவு அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கும் பயன்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். Thank you so much. எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்ஸில் கேட்கலாம். Thank you so much.